இத்தனை நாளா இந்த கார்த்திக்குக்கு நம்ம கௌதம் அண்ணன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியல. அதுவும் இல்லாம சொத்துக்கு ஆசைப்பட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாளா அண்ணன் அண்ணன்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்டுட்டு இருந்தார். அந்த ஒரு வாயால வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாளா என்ன சொல்லிட்டு இருந்தாரு, என் சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டையே போறதுக்காக வந்துட்ட, நீ எனக்கு அண்ணனே கிடையாது, உன்னை அண்ணனே கூப்பிட மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கௌதம் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற விஷயம், அதாவது உயிருக்கு போராடிட்டு இருக்கக்கூடிய விஷயம் தெரிஞ்சு நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாக்குறாரு. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நம்ம கௌதம் மேல எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாசம் வச்சிருக்காரு அப்படின்றது தெரிய வருது. இத்தனை நாளா ஏதோ ஒரு கோவத்திலயோ ஏதோ ஒரு ஆத்திரத்திலயோ, அதுவும் இல்லாம இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்ததுனால நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான கோவத்தோட இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ நம்ம கௌதம் ஹாஸ்பிட்டல்ல உயிருக்கு போராடிட்டு இருக்காரு. அதாவது அவரு பொழைப்பாரா மாட்டாரா அப்படின்ற ஒரு நிலைமை இருந்துட்டு இருக்கு. அந்த ஒரு நேரத்துல கார்த்திக் வந்து, அண்ணன் என்னை மன்னிச்சிருங்க அண்ணன், நான் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்றது எனக்கு இப்பதான் புரிய வருது. அதுவும் இல்லாம நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப நல்லவர் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கார்த்திக் வந்துட்டு பயங்கரமா கண் கலங்குறது மட்டும் இல்லாம அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் மறுபடியும் வந்து பொழைச்சு வரணும், எந்த ஒரு ஆபத்தும் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்க போறாரு. உண்மையிலேயே அது ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம கார்த்திக் வந்துட்டு அடுத்தடுத்து என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இந்த அஞ்சலி சொல்றதை கேட்டுக்கிட்டு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஏன் கௌதம வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்டவரா கூட நினைச்சாங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல கார்த்திக் மனசு மாறல அப்படின்னா கண்டிப்பா கார்த்திக் ஒரு மனுஷனே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா இப்போ கௌதமோட நிலைமை ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. உண்மையிலேயே இந்த ஒரு விஷயத்த நம்ம கார்த்திக்கோ இல்ல நம்ம இலக்கியா யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா எல்லாமே நல்லபடியா போயிட்டு இருந்துச்சு. நம்ம கௌதமும் வந்து பார்த்தீங்கன்னா அமைதியா வேலைக்கு தான் போயிட்டு இருந்தாங்க. இப்படி பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்பதான் ஏதோ குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியா ஓடிட்டு இருந்துச்சு. ஏன்னா மாச சம்பளம் வரப்போகுது அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லி. ஆனா அதுக்குள்ள இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி கார்த்திக்கு எப்படி இந்த உண்மைகள்லாம் தெரிய வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம கௌதம், இலக்கியா, ஜானகி, ரேவதி இவங்க எல்லாருமே தங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வீடு. அந்த இதுக்கு முன்னாடி கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கௌதமோட ஸ்டாஃப், அதாவது இப்போ அஞ்சலியோட அஞ்சலியோட கம்பெனி இருக்கு இல்லையா, அதுல வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒருத்தரோட வீடு தான் இது. அவங்க மூலியமா தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்க அண்ணனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரிய வருது கார்த்திக்கு. கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாளா கௌதம் மேல கோவமா இருந்தாங்க, இன்னும் ஆத்திரமா இருந்தாங்க. இதெல்லாம் விட்டுட்டு இப்போ தன்னோட அண்ணனை பாக்கிறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு ஓடோடி போயிருக்காங்க. ஆனா அந்த நேரத்துல டாக்டர் சொல்லக்கூடிய விஷயம், கௌதம காப்பாத்துறது ரொம்ப கஷ்டமான விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லி அப்பதான் ஜானகி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை உண்டு இல்லைன்னு பண்றாங்க. அதுக்கப்புறம் தான் கார்த்திக் வந்துட்டு என்ன மன்னிச்சிருமா, நான் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கேன்னு எனக்கு இப்பதான் தெரிய வருது, அண்ணன் கண் முழிச்சு வரட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அ அதாவது அவர் தான் என்னோட அண்ணன். அவர் என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா, உன்னோட வயித்துல பொறக்கலனாலுமே கூட, என்னோட ரத்தம் இல்லன்னாலுமே கூட, அவர் தான் என்னோட அண்ணன் இந்த ஜென்மத்துல அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்றாங்க. அதுக்கு ஜானகியும் இலக்கியா வந்துட்டு சூரியனே மறைஞ்சதுக்கு அப்புறமா சூரிய நமஸ்காரம் பண்ணி என்ன பிரயோஜனம் கார்த்திக் அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. இப்போ நம்ம கௌதம் பொழைச்சு வருவாரா என்ன ஏது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.